வணக்கம் நேர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தற்பொழுது அவல்பூந்துறையில் நடந்த தேங்காய் ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலம் பிரதி சனிக்கிழமை தோறும் நடைபெறும். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 09-10-2021 சனிக்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் 8,000 தேங்காய்கள் ஏலத்திற்கு பதிவானது. ஏலத்தில் தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் 31 ரூபாய் 99 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 24 ரூபாய் 49 காசுகளுக்கும் ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும்.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.